உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 நீ தப்புவிக்கப்படுவாய். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். நிஜம் தொலைக்காட்சியின் இன்றைய விசேஷித்த வார்த்தை என்ற நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளும் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை உங்க இருதயத்துல பதிய வைக்கிறதை நினைத்து மனதார ஆண்டவரை துதிக்கிறேன். அந்த வார்த்தையை பிடித்து கொண்டு நீங்களும் ஜெபிப்பீர்களே ஆனால் அந்த வார்த்தையின் வேத வசனத்தின்படியே கர்த்தர் உங்களுக்கு அற்புதங்களை அதிசயங்களை செய்வார். இந்த நாளிலும் கூட வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை உங்க முன்னால வைக்கிறேன். நீதிமொழிகள் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்துல கடைசியில இவ்வாறாக சொல்லப்படுகிறது, நீ தப்புவிக்கப்படுவாய் என்று வேதவசனம் சொல்லுகிறது. நீ தப்புவிக்கப்படுவாய். இன்றைக்கு அநேக காரியங்களில நம்ம மாட்டி தவித்து கொண்டிருக்கிறோம். வியாதியில மாட்டி தவித்து கொண்டிருக்கிறோம். பொருளாதார நெருக்கடியில மாட்டி தவித்து கொண்டிருக்கிறோம். பல பல பிரச்சனையில மாட்டி தவித்து கொண்டிருக்கிறோம். இதிலிருந்து எப்படி வெளியே வரேன்னு சொல்லி அங்கலாய்த்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, இந்த நாளில் கூட ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு நேராக வருகிறது. நீ தப்புவிக்கப்படுவாய். ஒரு நெருக்கடியில மாட்டாமலே அதுல வெளியே வர்றதுக்கு பேர் தான் என்னது, தப்புவிக்கப்படுறது. அந்த உபத்திரவத்துக்குள்ள, அந்த பாடுகளுக்குள்ள செல்லாதபடி அதிலிருந்து கர்த்தர் நம்ம அப்படி விலக்கி கொண்டு போகும் கொண்டு போவாரேயானால் அந்த படுகொலிக்கு நம்ம தப்புவிக்கப்பட்டிருக்கிறோம். அல்லது படுகொலியிலே விழுந்து அதிலே மாண்டு போகாதபடி அதிலிருந்து தூக்கி எடுக்கப்பட்ட ஒரு நிலைமை வருமானாலும் அந்த படுகொலிக்கு நம்ம தப்பிக்கப்பட்டிருக்கிறோம் என்றுதான் சொல்லுவோம். எந்த நிலையில இருந்தாலும் சரி, ஒருவேளை படுகொலிக்குள்ள கடந்தாலும் சரி, ஆபத்துக்குள்ள இருந்தாலும் சரி, அல்லது உபத்திரவம், பாடு, வேதனை, நெருக்கம், கவலை, கண்ணீர், வியாதி இவைகளுக்குள்ள இருந்தாலும் சரி, அதிலிருந்தும் கர்த்தர் இன்றைக்கு உங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ சொல்லும் பொழுது அழகாக சொல்றாங்க, நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவர் என்று சொன்னாங்க. எனக்கு அருமையான தேவஜனமே, உங்களையும் தப்புவிப்பார்.
பாடுகளுக்குள்ள செல்லாதபடியும் தப்புவிப்பார். ஒருவேளை பாடு வேதனைக்குள்ள இருந்தாலும் அதிலிருந்தும் கர்த்தர் தப்புவிப்பார். இந்த வசனத்துல சொல்லப்படுகிறது, மாறுபாடான பாதைகளிலும் கோணலான வழிகளிலும் நடக்கிறவர்களுக்கும். பாருங்க, நம்முடைய பாதை, நம்முடைய வழி, இந்த ரெண்டும் மாறுபாடாவும் கோணலா இருந்தாலும் அப்படிப்பட்ட சூழ்நிலையில நடக்கிற பிள்ளைகளுக்கு மத்தியில கர்த்தர் உங்களை தப்புவிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. திரும்ப சொல்ற அந்த வசனத்தை, மாறுபாடான பாதைகளிலும் கோணலான வழிகளிலும் நடக்கிறவர்களுக்கும். மாறுபாடான பாதையில கோணலான வழிகளில நடக்கிற ஒரு கூட்டம் இருக்கலாம், அவர்களுக்கு மத்தியிலையும் கர்த்தர் உங்களை தப்புவிப்பார் என்று சொல்லப்படுகிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, கர்த்தர் உங்களையும் என்னையும் தப்புவிக்க நம்ம செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் இந்த இரண்டாம் நீதிமொழிகளில் ஆரம்பத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. நீ உன் செவியை ஞானத்திற்கு சாய்த்து, இரண்டாம் வசனத்தில் ஆரம்பத்துல சொல்லப்படுகிறது, நீ என் வார்த்தைகளை கற்றுக்கொண்டு என் கட்டளைகளை உன்னிடத்துல பத்திரப்படுத்தி. ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அதை இருதயத்துல பத்திரப்படுத்தி வைத்து அதன்படி நம்ம நடப்போமேயானால் கர்த்தர் உங்களை என்னையும் தப்புவிப்பார். நீ தப்புவிக்கப்படுவாய் என்று சொன்ன அந்த வேத வசனத்தின்படி கர்த்தர் உங்களை தப்புவிப்பார். நம்முடைய ஆண்டவர் தப்புவிக்கிறதுல வல்லவர். எந்த சூழ்நிலை ஆனாலும் சரி, அதிலிருந்து தப்புவிக்க நம்முடைய தேவனாலே கூடும். அது சிங்கக்கபியானாலும் சரி, சூளை நெருப்பானாலும் சரி, மரணத்துக்கு ஏதுவான வியாதியானாலும் சரி, எல்லாவற்றிலிருந்தும் தப்புவிக்க என் தேவனாலே கூடும். கவலைப்படாதங்க. ஏதோ ஒண்ணுல மாட்டி தவிக்கிறீங்களா, ஐயோ என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிறீங்களா, கவலைப்படாதங்க. இன்னைக்கு இந்த வார்த்தை உங்களுக்கு நேராக வருகிறது. நீ தப்புவிக்கப்படுவாய். விசுவாசியுங்கள், என் தேவன் என்னை தப்புவிப்பார் என்று சொல்லி அவரை மேல நம்பிக்கை வைத்து அவரை பற்றி கொள்ளுங்கள். அவருடைய வார்த்தைகளை இருதயத்தில் பத்திரப்படுத்தி வைத்து அந்த வார்த்தையை தியானம் செய்து அந்த வார்த்தையை பிடித்துக் கொண்டு ஜெபியுங்கள். கர்த்தர் உங்களையும் தப்புவிப்பார். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளிலேயும் கூட நீ தப்புவிக்கப்படுவாய் என்ற வார்த்தையை கொடுத்து ஆண்டவரே எங்களை தேற்றி இருக்கிறீங்க, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வேத வசனத்தின்படி ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை பத்திரப்படுத்தி உம்முடைய ஞானத்துக்கு செவி கொடுத்து உம்முடைய கட்டளையின்படி நடக்க அர்ப்பணித்த பிள்ளைகளை அவங்க எந்த சூழ்நிலையில இருந்தாலும் சரி, எந்த ஆபத்துல இருந்தாலும் சரி, எந்த கண்ணிகளுக்குள்ள மாட்டிக்கொண்டிருந்தாலும் சரி, அதிலிருந்து பிள்ளைகளை நீங்க தப்புவிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்மால கூடாது ஒன்றுமில்லை. எந்த சூழ்நிலையிலையும் பிள்ளைகளை தப்புவிக்க என் தேவனாலே கூடும். வியாதியிலிருந்து பிள்ளைகளை தப்புவீங்கப்பா. பொருளாதார கஷ்டத்திலிருந்து பிள்ளைகளை தப்புவீங்க ஆண்டவரே. தொழில் நஷ்டத்தில இருந்து பிள்ளைகளை தப்புவீங்க ஆண்டவரே. எதிர்கால வாழ்க்கை ஆபத்தில இருந்து பிள்ளைகளை தப்புவிப்பீராக.
எந்த காரியத்துல பிள்ளைகள் தப்புவிக்கப்படணுமோ அந்த காரியத்துல பிள்ளைகளை நீர் தப்புவிக்க போறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். கிருபைகள் பெருகட்டும். இந்த நாள் முழுதும் உம்முடைய பிரசன்னத்துல மூடிக்கொள்ளுங்க. எங்க போனாலும் வந்தாலும் உம்முடைய சமூகம் முன் செல்லட்டும், உம்முடைய பாதுகாப்பு உண்டாகட்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக எல்லா ஆபத்துகளிலிருந்து பிள்ளைகள் தப்புவிக்கப்பட உதவி செய்யுங்க. கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை உங்களுக்கு எடுத்துக்கொள்ளுங்க. நீ தப்புவிக்கப்படுவாய். கர்த்தர் உங்களை தப்புவிப்பார். God bless you.
Zion குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.